முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் 3 ஷேரை பற்றின ரிசல்ட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்கோட ரிசல்ட் South Indian Bank. இது ஒரு குட்டி பேங்காக இருந்தாலும் இதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ஒரு பெருசாக இருக்குது சில மாதங்களாகவே. அது மட்டும் இல்லாமல் இந்த குவார்ட்டரில் எங்கள் கொடுத்துருக்க ரிசல்ட்டும் பார்த்தா இயர் ஆன் இயரில் குவார்ட்டரில் ஒரு 9% அளவுக்கான வளர்ச்சியை கொடுத்துருக்காங்க. இந்த ஷேரோட சார்ட்டை ஃபஸ்ட்டு பார்த்துலாம். நாம பார்த்துல தெரியும் அருமையாக ஒரு பிரேக் அவுட் ஆயிருக்கு. பிரேக் அவுட் ஆகி ஒரு அந்த லெவலில் சஸ்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க முடியாமல். ஆனால் இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதோட ரிசல்ட் இது நல்லா இருக்கிற ரிசல்ட் வந்து ஒரு நல்லா இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அந்த ஒரு காரணத்தினால இங்கேருந்து திரும்ப இது ஏற்றத்தை கொடுத்துச்சுன்னா ஏன் இந்த ஷேர் வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே ஒரு 20% அளவுக்கான ஏற்றத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. பார்த்தாலே தெரியும், அழகாக பாருங்கள். கப் வித் ஹேண்டில் கப்பு ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்து ஹேண்டில் ஃபார்மேஷனும் ஆயிடுச்சு. கீழே இந்த இடத்த கட் பண்ணி கீழே வரவும் இல்லை. ஸோ இது ஒரு 40 ருபீஸை கட் பண்ணி கீழே வராமல் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா மேலே ஃபர்தர் அப்சைடு போனாலும் போகலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதற்கு காலம்தான் பதில் சொல்லணும். அடுத்து ஒரு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது அப்படின்றது நம்ம எல்லாருடைய ஒரு கனவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பெரிய பணத்தை நாம் சம்பாதிச்சிட்டோம்னு சொன்னால் லைஃப் வந்து நிறைய விஷயங்களை நாம் ஃப்ரீயாக மூவ் ஆன் ஆக முடியும். வேலை விஷயங்களாகட்டும், மற்ற தனிப்பட்ட வாழ்க்கையிலாகட்டும் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். உடனே சொல்லிடுவாங்க பணம் மட்டும் நிம்மதியை தந்துருமான்னு. ஆனால் பணம் இல்லாமல் நிம்மதியாக இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. ஸோ பணன்றது ஒரு முக்கியமான விஷயம் தான். இதில் பார்த்தா உங்களுக்கான எஸ்ஐபி கால்குலேட்டரில் மந்த்லி நாம் ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு 15% ரிட்டர்ன். உடனே சொல்லுவாங்க 15% ரிட்டர்ன் எங்கே கிடைக்குது, நீங்கள் என்ன ப்ரோ சொல்கிறீங்கன்னு. உங்களுக்கு அடுத்த ஸ்லைடில் நான் அதை தெளிவாக சொல்கிறேன். 15% ரிட்டர்ன் ஒரு 18 வருஷம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளுடைய பணம் 1 கோடி ரூபாய் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம் இருக்குது. இப்போ வந்து 15% ரிட்டர்ன்றது சாத்தியமா அப்படின்னா அதற்காக உங்களுக்கு இந்த நான் சார்ட்டை காட்டுறேன், நீங்களே வந்து பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இது நம்மளுடைய நிஃப்டி 50 நண்பர்களே, வேறு எதுவும் இல்லை, நிஃப்டி 50யோட ரிட்டர்ன்ஸ் தான். லாஸ்ட்டாக 20 வருஷத்தில் நம்மளோட நிஃப்டி என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு மந்த் வைஸாக இருக்குது உங்களுக்காக. ஏன்னா சொன்னால் தெரியாது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தெளிவாக காட்டினா தான் புரியும். 2000லேருந்து எது வரைக்கும் இருக்குன்னா 2024 வரைக்கும் இருக்குது. 2025 இருக்குது, காட்டுறேன் கடைசியில் 2024 வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இதில் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 2024 வரைக்கும் ஜனவரியில் பாருங்கள் பெருசாக ரிட்டர்ன்ஸ் இல்லை.
எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும், இல்லை நம்ம லைட்டாக தான் க்ரீன் கலரில் இருக்குது. பெருசாக ரிட்டர்ன்ஸ் இல்லை ஜனவரி மாதத்தில். இப்போ என்ன மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது? ஜனவரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. லாஸ்ட் 2025லையும் பாருங்கள், கடைசி ஒரு 6 வருஷமே பார்த்துருமே. 2019 நெகட்டிவ், 20ல் நெகட்டிவ் ரிட்டர்ன், 21ல் நெகட்டிவ் ரிட்டர்ன், 22, 23, 24, 25, 5 6 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா நம்மளோட நிஃப்டி 50 ஜனவரி மாதத்தில் நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. அதனால் இந்த மாதம் 2026லையுமே ஜனவரியில் எந்த அளவுக்கு பெரிய ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா கரண்ட் சுச்சுவேஷனும் சரியில்லை. சரி, ஓகே, நம்மளோட டாப்பிக்கில் போயிடலாம். இந்த மாதிரி 2000லேருந்து 2025 வருஷம் 2025 வரைக்கும் இந்த 25 வருடங்களில் நிஃப்டி 50யோட ஆவரேஜ் ரிட்டர்னே பார்த்தீங்கன்னா மினிமம் 16 to 17% வரைக்கும் இருக்குது. அதாவது நிஃப்டி 50 நண்பர்களே, இது வந்து டாப் மோஸ்ட் கம்பெனி தான். இதே நீங்கள் ஸ்மால் கேப்லேயும் மிட் கேப்லேயும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, அதான் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல, இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, அதாவது லாங் டேர்ம்ன்றப்ப எப்போதுமே ஸ்மால் கேப்பும் மிட் கேப்பும் நெகட்டிவ் ரிட்டர்ன் உங்களுக்கு பெருசாக கொடுத்துடாது. அது வந்து ஒரு பாசிட்டிவான ரிட்டர்ன் தான். அதிகபட்சமாக நிஃப்டி 50 விட அதிகமாக பீட் பண்ணி தான் போயிருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இந்த மந்த்லி 10,000 ருபீஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல உங்களுக்கு, இந்த 10,000 ருபீஸ்ன்றதை நீங்கள் நிஃப்டி மிட் கேப்லேயோ இல்லை ஸ்மால் கேப்லேயோ நீங்கள் ஒருவேளை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து இந்த 18 வருஷத்தில் 15% அப்படின்றது வந்து ஒரு பாசிபிலிட்டிஸான வழின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து 1 கோடியை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு வந்து சில வருடங்கள் இல்லை பல வருடங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய பொறுமையையும் போட்டு தான் சம்பாதிக்க முடியும். உடனே நண்பர்கள் சொல்லுவாங்க, 18 வருஷம் கழிச்சு நான் சம்பாதிச்ச அந்த பணத்தை சின்ன பண்ண போகிறேன்னு. ஒருவேளை 18 வருஷம் கழிச்சு அந்த பணம் இல்லாமல் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிட போகிறீங்க? கண்டிப்பாக அதை யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. ஸோ பொறுமையாக இருந்து பணம் சம்பாதிக்கிறது ஒன்றும் கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. இதன் மூலமாக நிறைய பேர் வந்து 1 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருப்பாங்க. நானும் அந்த பயணத்தில் வந்து தொடங்கிட்டேன். கொஞ்சம் இடம் தான், கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5% அளவுக்கு தான் அதில் வந்து வந்திருக்கேன். மேபி இன்னும் சில வருடங்களில் அதில் ஒரு நல்ல ஒரு அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்றது எனக்கு உண்மையிலே ஒரு ஆசைன்றதுல வந்து தப்பு இல்லையே இது. அடுத்து நம்மளோட நாட்டாமையை பற்றின நியூஸ். நம்ம நாட்டாமை டெய்லி நியூஸில் வந்துடுவார். இன்றைக்கி என்ன சொல்லி வந்திருக்காருன்னு பார்த்தா, இதெல்லாம் ஒரு விஷயமாங்க. நம்ம பிறந்த குழந்தைங்களுக்கு பேர் வச்சுட்டு அதுக்கு பர்த்டே கொண்டாடுவோம். ஒரு 5000 ரூபா இல்லை ஒரு 5000 ருபீஸ் அதிகமாக செலவு, இல்லை 10,000 ருபீஸ் கொஞ்சம் கிராண்டாக செலவு பண்ணாலே. இங்கே என்ன பண்ணி வச்சிருக்காரு நம்ம நாட்டாம, டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ்னு இருந்த அவங்களுடைய இராணுவத்தோட பேரை டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார்னு மாத்துறாரு. இதற்கு ஆகக்கூடிய செலவு என்ன? 125 மில்லியன் டாலருங்க. 125 மில்லியன்னா என்ன, எவ்வளோ தோராயமாக இருக்குது இந்தியன் பணத்தில் அப்படின்னு பார்த்தா கம்மியாக தான் இருக்குமான்னு கேட்டால் அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பாருங்கள், 1128 கோடி ரூபாய் நண்பர்களே. பாருங்கள், 1000 கோடி ரூபாய் அளவுக்கு பணத்தை மாத்துறாரு இந்த குழந்தையோட பேரை மாத்துற மாதிரி. சிம்பிளாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் சொல்கிறதுக்கு எனக்கு பெருசாக இருக்குது, லென்த்தாக இருக்குது பேர், அதனால தான் வார்னு சுருக்கிட்டேன்னு சொல்கிறாரு. இதுக்கு 1000 கோடி ரூபாயா? நம்மகிட்ட இருந்து பணம் வரி வரின்னு சொல்லி பிடுங்கி நம்ம நாட்டாம என்ன வேலையை பார்த்துட்டு இருக்கிறாருன்னு பாருங்க. அவங்க நாட்டில் என்னத்த சொல்கிறது, எத்தனையோ மக்கள் நலத்திட்டங்களுக்கு இந்த பணத்தை பயன்படுத்தலாம். இவர் சிம்பிளாக பேரை மாற்றுறதுக்கு இந்த வேலையை இந்த பணத்தெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
அடுத்து கோல்டு ஆகட்டும் சில்வர் ஆகட்டும், கமாடிட்டிஸ் எல்லா கமாடிட்டிஸோட ப்ரைஸுமே நல்லாவே டிக்ளைன் ஆயிருக்கு. அதில் பிரெண்ட் க்ரூடு பார்த்தீங்கன்னா ஒரு பேரலுக்கு 3% அளவுக்கு விழுந்திருக்கு. அதே மாதிரி சில்வரும் கோல்டும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு நெகட்டிவ் ரிட்டர்ன் தான், ரொம்ப டீப்பான ஒரு கரெக்ஷன் இல்லை, சிம்பிளாக தான் கரெக்ஷன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அமெரிக்காவோட ஃபியூச்சர் இண்டிசஸும் பார்க்கணும்ல, என்ன எப்படி ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தா ஒரு ஃப்ளாட்டான ட்ரேடு தாங்க. ஒரு 60 பாயிண்ட்டு 27 பாயிண்ட் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்து பாரத் கோக்கிங் கோலோட ஐபிஓ வந்து அலாட் ஆயிருச்சுங்க, அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்துருச்சு. இதில் ஒரு சின்ன ஒரு வருத்தமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எனக்கு அலாட் ஆகலை. நண்பர்கள் யாருக்கும் அலாட் ஆயிருச்சுன்னா அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சாரி, எனக்கு அலாட் ஆகலை. இதனுடைய அந்த லிங்கோட லிங்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பிசிசிஎல் ஐபிஓ கிடச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அடுத்து சைடஸ் லைஃப் சயின்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. என்னென்னா சைடஸ் லைஃப் சயின்ஸ்க்கு யூஎஸ் எஃப்டிஏட்டேருந்து ஒரு டேப்லெட்டுக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கு. இந்த டேப்லெட்டோட மெயின் யூஸ் என்னென்னா, பிளட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சில நம்மளோட ரத்தத்தில் பிளேட்லெட் இருக்கும் தெரியுமா, பிளேட்லெட் கவுண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டிசீஸ்க்கு இந்த டேப்லெட் யூஸ் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே சைடஸ் லைஃப் சயின்ஸுக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ் தான். இது என்னென்ன மாதிரினா 12 mg, 25 mg, 50 mg, 75 mg லெவலுக்கு இந்த டேப்லெட்டை 4 விதமாக அவங்க வந்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட சார்ட்டை பாருங்கள். இந்த நியூஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் எடுத்துகிட்டு இந்த ஷேருங்கிறது திரும்ப ஏறுமான்னு கேட்டால் சில நாட்கள் வேணால் ஒரு சின்ன பாசிட்டிவ் ஏற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் மெயினாக அதோட ஏற்றம் வந்து அதோட ரிசல்ட்டுக்கு அடுத்து தான் நாம் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இவங்களோட ரிசல்ட் இந்த குவார்ட்டரில் எப்படி வரும்னு பார்த்தா மேபி கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் ஃப்ளாட்டாவோ இல்லை புவராகவோ வர்றதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா நம்ம நாட்டில் இருந்த அமெரிக்காவுக்கு ஃபார்மா பொருட்கள் தான் வந்து அதிகமாக நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். ஸோ அதிலலாம் கொஞ்சம் டிக்ளைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்மளுடைய PGINVITங்க. இந்த ஷேர் வந்து இப்போதைக்கு நம்ம வாங்கி குமிச்சு வச்சிடலாமான்னு கேட்டால், ஏன்னா நிறைய பேர் வந்து இங்கேருந்து திரும்ப இந்த ஷேர் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்து மேலே எட்ட முடியாத உயரத்துக்கு போயிடும், அதனால் வந்து இந்த ஷேரை போய் வாங்கி குமிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சில நண்பர்கள் வந்து பேங்க் எஃப்டியை விட எனக்கு கொஞ்சம் அதிகமான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து பல பேர் இந்த ஷேரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பேங்க் எஃப்டியை விட அதிகமான அளவுக்கு ரிட்டர்னே கிடைக்குது. கிட்டத்தட்ட இது ரீசெண்ட் டேஸில் சில மாதங்களுக்கு முன்னாடி சார்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன், ஒரு 75 ருபீஸ்க்கு போச்சு. இந்த 75 ருபீஸ்க்கு போகிறப்ப இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்காக சொல்கிறேன், ஒரு 1 லேக் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அவங்க ஒரு 11 ரூபா அளவுக்கு டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா டிடிஎஸ்லாம் பிடிச்சதோ 11 ரூபா வரை கிடைக்கும். 75 ரூபாய்க்கு 11 ரூபான்றப்ப கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 14லேருந்து 15% அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கும். இது வந்து எஃப்டியை விட 2 மடங்கு அதிகம், பாண்டை விட கிட்டத்தட்ட ஒரு 4-5% அதிகமான ரிட்டர்ன் தான் இந்த PGINVIT வந்து அதிகமாக கொடுத்துருக்குது. இப்போ வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இவங்க ரிசல்ட் கொடுக்குறாங்க. அந்த டைமில் இவங்க டிவிடெண்டும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நிறைய நண்பர்கள் வந்து ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி ஸ்மார்ட் மணி கான்செப்டில் இருக்கவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்களோட பணத்தை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணி குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட பிள்ளைங்களுக்கு 3 மாதத்துக்கு கரெக்டாக டேம் ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நிறைய ஸ்கூல்ஸில் 3 மாதத்துக்கு கரெக்டாக first term, second term, third term அந்த மாதிரி டேம் வைஸாக ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் அவங்களுக்கு ஒரு டேம் ஃபீஸ் மினிமம் ஒரு 3000 ரூபா 5000 ரூபா வரைக்கும் இருக்குன்னு, அதான் சின்ன ஸ்கூலில் சொல்கிறேன். பெரிய ஸ்கூல்லாம் லேக்ஸ் கணக்கில் கூட இருக்கும். ஒரு மீடியமான ஸ்கூலில் ஒரு 5,000 to 10,000 வச்சுக்கோமே, அந்த ப்ரைஸில் வந்து டேம் ஃபீஸ் கட்ட வேண்டி இருந்துச்சுன்னா இந்த PGINVITல ஒரு கணிசமான அளவு அவங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு முறை அவங்க கட்ட வேண்டிய அந்த டேம் ஃபீஸை இந்த PGINVITே சம்பாதிச்சு கொடுத்துரும். ஆனால் இது இப்படியே லாங் டேர்முக்கு வந்து டிவிடெண்ட் கொடுக்குமான்னு கேட்டால் இன்னைய வரைக்கும் அவங்களுடைய மோட்டோவே என்னென்னா இந்த PGINVITலேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட்டில் ஒரு 90% அளவுக்கான பணத்தை வந்து டிவிடெண்டாக கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த PGINVITோட மெயின் கோலு. ஸோ இவங்க வந்து அந்த மாதிரி டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கான வருங்காலத்தில் கொடுக்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஒருவேளை இவங்க டிவிடெண்ட் கொடுக்கலன்னா என்ன ஆகும்? டிவிடெண்ட் கொடுக்காம அந்த பணத்தை வச்சு புதுசாக ப்ராஜெக்ட் வந்து எடுப்பாங்க, கையில் எடுப்பாங்க. புதுசாக ப்ராஜெக்ட் எடுத்தால் அவங்களோட ப்ராஃபிட் ஏறும். ஸோ அப்படின்னாலும் ஷேர் ப்ரைஸ்னால ஏறும். எப்படி பார்த்தாலும் 1 + 1 1 + 2 3 தான், 2 + 1 3 தான். எப்படி பார்த்தாலும் நம்ம கணக்கு லாபம் தான் இந்த PGINVITஐ பொறுத்த வரைக்கும். நானும் வந்து இதில் குறிப்பிடத்தக்கான குவான்டிட்டிஸ் வச்சுருக்கேன். இப்போவும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து பணம் கையில் சேர்றப்ப இதில் சில குவான்டிட்டிஸ் வந்து நான் அக்குமுலேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா ஒருவேளை நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பண்ணுற பெரிய தப்பு என்னென்னா, இறங்குனா இந்த ஷேர் வந்து இறங்கிக்கிட்டே போகும்னு நினைக்கிறது. ஏன்னா இந்த சைடில் பார்ப்பேன், இப்போ உங்களுக்கு பாருங்க, 140 ரூபாய்க்கு போன இந்த ஷேரு அங்கேருந்து அப்படியே இறங்குச்சு, கீழே இறங்குச்சு இறங்குச்சு இறங்குச்சு. எது நமக்கு பாட்டம்னு தெரியாது. 75 ருபீஸ்க்கு வர்றப்போ நம்ம இன்னும் இறங்கும் இறங்கும்னு நினச்சிட்டே இருந்திருப்போம். இப்போ ஏற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ என்ன சொல்லி நினச்சிருப்போம், நம்ம இறங்கிட்டே இருக்கிறப்போ நம்ம வாங்கலை, சரி ஏறிக்கிட்டே போகிறப்ப இது இன்னும் ஏறும் ஏறும், அப்போ இறங்கட்டும் இறங்கட்டும் வாங்கிட்டு இருப்போம். இது ஏறி மறுபடியும் திரும்பவும் அதோட பழைய கையில் 140 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா அப்போ எப்போ தான் நாம வாங்குறது? அதாவது வாங்குங்கன்னு நான் மறுபடியும் சொல்லலை நண்பர்களே, ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்கிறேன். இந்த PGINVIT மட்டும் இல்லை, எந்த ஒரு ஷேர் ஆகட்டுமே இறங்குறப்போ இறங்கட்டும் இறங்கட்டும்னு விட்டுருவோம். ஏறுறப்பவும் இது மறுபடியும் அப்பவும் எது இறங்கட்டும் இறங்கட்டும்னு வச்சுட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் இருக்கும்போது ஷேர் மார்க்கெட்டில் வந்து பணம் சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். ஸோ கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கும்போது மட்டும்தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத இந்த PGINVIT மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்து வாரி ரினியூவபிள்ஸ் டெக்னாலஜிஸ் எங்களோட ரிசல்ட் வந்திருக்கு. இதை கொஞ்சம் டீப்பாக பாருங்கள் நண்பர்கள். இதோட சார்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து புரிய வரும். இவங்களோட ஆர்ஓஇ பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. ஆர்ஓசிஇ ரெண்டுமே அருமையாக இருக்குது. டெட்டும் பெருசாக இல்லை, ரிசர்வ்ஸ் வச்சுருக்காங்க. டெட்டு வந்து பெருசாக இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்காங்க. இன்ட்ரென்சிக் வேல்யூ 1400 ரூபா ரேஞ்சு, கிட்டத்தட்ட 1350 ரூபா ரேஞ்சுக்கு வந்து ஒருத்தான ஸ்டாக்கு ஒரு 973 ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸை பார்த்தா தான் நண்பர்களே இதை கம்பேர் பண்ணி நம்ம மற்ற ஷேர் வந்து எப்படி வாங்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒரு 2023லேருந்து எடுத்துக்கலாம். ஒரு 12 crores அளவுக்கு அவங்களோட ப்ராஃபிட் 61 கோடியில் 12 crores வந்து ப்ராஃபிட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி பாருங்கள், அப்படியே அது 10 மடங்கு ஏறிடுச்சு. அவங்களுடைய சேல்ஸும் கிட்டத்தட்ட 15 மடங்கு அளவுக்கு இருக்குது. ப்ராஃபிட்டும் சேல்ஸும் இந்த மாதிரி ஒரு ஈவனாக ஒரு மாதிரி ஏற்றத்தை கொடுத்துட்டே போயிட்டு இருந்தால் தான் இந்த ஷேரோட ப்ரைஸோட சார்ட்டையும் பார்க்கணும்ல. ப்ராஃபிட் அண்ட் லாஸு சூப்பராக இருக்குது. அப்போ இதோட சார்ட்டை பாருங்கள், எப்போ இருந்து இந்த ஷேரோட நல்லா ஏற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சுன்னு பாருங்கள். ஒரு 2023 அந்த டைம்லேருந்து 270 ரூபா இருந்த ப்ரைஸு அப்படியே 2000 ரூபாய்க்கு வரைக்கும் கிட்டத்தட்ட போயிடுச்சு நண்பர்களே. 2700 ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கக்கூடிய ஷேர்ஸை நம்ம வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணணும்னா அது பின்னாடியே போயிட்டே இருக்கக்கூடாது. ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ப்ரைஸ் நம்ம எப்போ கரெக்டான ப்ரைஸ் நம்ம நினைக்கிறோமோ அந்த டைமில் வந்து, ஏன்னா எல்லா ஷேர்லையுமே ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க் இல்லாத ஷேர் வந்து எந்த ஷேருமே கிடையாது. இந்த ஷேர் வந்து ரிஸ்க் இல்லாத ஷேர், இந்த ஷேர் ரிஸ்க் இல்லாத ஷேர்னு. இவ பாருங்கள், எவ்வளோ பெரிய பிஎஸ்சி ஸ்டாக்ஸை இப்போ வந்து மண்ணை கவிக்கிட்டு இருந்த ஷேர்ஸில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதேமாதிரி டாடா குரூப் தான் பெரிய குரூப்னு நாம சொல்கிறோம். அதாவது நான் டாட்டாவை குறைச்சி சொல்ல வரும்போது எல்லா ஷேர்ஸுக்குமே அந்த மாதிரி நெகட்டிவான ஒரு டைம் வரும். டாட்டாஸ்லேயுமே இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டாடா ஸ்டீல்லாம் எங்கேயோ ஒரு 150 ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு இருந்துச்சு, திரும்ப ஒரு பழைய ப்ரைஸ் கிட்ட வந்துருச்சு. அதே மாதிரி ட்ரெண்ட் ஷேர் பார்த்தீங்கன்னா 8000 ருபீஸ்லேருந்து இப்போ 4000 ருபீஸ்க்கு வந்துருச்சு. இந்த மாதிரி இறக்கத்தும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான கம்பெனிஸும் கீழே பாட்டம்லேருந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சூப்பராக இருந்துச்சுன்னா அந்த கம்பெனி வந்து நம்ம வாங்குறதுக்கு ஒரு பெருசாக ஒன்றும் பயம் இல்லை அப்படிங்கிறதான் ஒன்று. இதோட சார்ட்டையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சப்போர்ட் லெவல்லேருந்து கொஞ்சம் திரும்ப ஏற்றத்தை கொடுத்துருச்சு. இவங்களோட குவார்டர் ரிசல்ட்டும் பார்த்தா இந்த குவார்ட்டரில் சூப்பராக தான் வந்திருக்கு. உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட் இயரில் ஒரு 53 கோடி, ஜஸ்ட் 53 கோடி தான் ப்ராஃபிட் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது அப்படியே 120 கோடி அப்படியே டபுள் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் குவார்டர் அண்ட் குவார்ட்டரில் தான் கொஞ்சம் எங்களோட ரிசல்ட் ஃப்ளாட்டாக இருக்குது தவிர்த்து இயர் ஆன் இயரில் சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், இந்த சப்போர்ட்டை பேஸ் பண்ணி இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி இந்த ஷேர் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து ஹெச்டிபி ஃபினான்சியல் சர்வீஸுங்க. ஹெச்டிஎஃப்சியோட ஒரு சப்சிடரி கம்பெனி தான். இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் தான் வந்து இது லிஸ்ட் ஆச்சு. இவங்களோட ரிசல்ட் பார்க்கும்பொழுது அந்த அளவுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை.
நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் நல்லாவே ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஆனால் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் ஒரு சுமாரான ஒரு ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. இதோட சார்ட்டையும் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ஒரு பேட்டர்ன்லேயே இன்னும் ஃபார்ம் ஆகலை, சும்மா ஒரு மாதிரியாக தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான ஷேர்ஸ், ஏன்னா என்பிஎஃப்சி கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் வந்து எக்கச்சக்கமான கம்பெனிஸ் இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான கம்பெனிகள்லாம் விட்டுட்டு இந்த கம்பெனிகள் வந்து தற்சமயம் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து தற்சமயத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் பார்க்குறேன். இது வரைக்கும் நாம டிஸ்கஸ் பண்ண இந்த வீடியோஸில் ஷேர்ல South Indian Bank break out ஆயிருக்கு. மேபி அதில் சம் பாசிபிலிட்டிஸ், அதாவது எப்போ நாம சொல்கிற மாதிரி தான் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நண்பர்கள் அதில் வாய்ப்புகள் இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து சைடஸ் லைஃப்லையும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வந்திருக்கனால அந்த ஷேரும் சில ஏற்றங்களாக கொடுக்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அந்த நியூஸை பேஸ் பண்ணி. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பல பயனுள்ள தகவல்கள் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.